Taste Daily. Taste the Daily.
நான் வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் I am an accidental politician. ஒரு விபத்தில் அரசியலுக்குள்ளே வந்தவன் தான். அரசியலை நான் ஒரு எல்கேஜி தான், கத்துக்குட்டி தான். கத்துக்குட்டின்னு சொல்லுவாங்க, கிண்டலாக சொல்லுவாங்க. நானே சொல்லிக்கிறேன், நான் ஒரு கத்துக்குட்டி தான். எனக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. அரசியல் அரசியல்வாதிகள் அதிகார வந்து எதிர்த்தவன் தான் நான், பிடிக்காதவன் தான். ஆனால் இங்கே ஒரு கால சூழ்நிலை, ஒரு சூழ்நிலை நான் அரசியலுக்குள்ளே வரேன். நான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும்னா நான் கூட்டணிக்காண்டி சில இதில் பேசலை. நான் சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த அவங்களுக்காண்டி நான் வாதாடுறதுக்காண்டி சொல்லலை. நான் ரெண்டாவது விஷயம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து தனித்தன்மை இருக்குது, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். நாங்கள் அதே நேரத்தில் இந்த இயக்கம் பொறுத்த வரைக்கும் போனாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு நான் நாடாளுமன்ற தேர்தல் நிற்கும் போது நான் எந்த இதில் நான் நின்று நான் என்னுடைய எங்களுடைய இயக்கம் எங்களுடைய தனிச்சின்னத்தில் தான் நாங்கள் நின்று நின்று நான் எங்களுக்குன்னு தனித்தன்மை இருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் இருக்கிறாரு. சாரி, எங்கள் இயக்கத்தில் மூத்தவங்க இருக்கிறாங்க. எனக்கு வந்து வழி நடத்துறதுக்கு எனக்கு ஆலோசனை சொல்லி என்னை பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு நம்பிக்கை. நான் வந்து உடனே இந்த கட்சியை வந்து பிரமாதமாக கொண்டு வரும் கிடையாது. நான் விரும்பி வரல. என் அரசியலை வந்து இழுத்துட்டு வந்தது வந்து இந்த கட்சியுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான் இழுத்துட்டு வந்தாங்க. நான் வந்துட்டேன். நான் வந்ததுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக திருச்சியில் என்னால் முடியும் சக்திக்கு மீறி என்னால் எவ்வளோ செய்ய முடியும், ஜனங்களுக்கு செய்ய முடியுமோ இந்த பதவியை வச்சுக்கிட்டு இந்த அரசியலை வச்சுக்கிட்டு செய்யணும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஆண்டவனுடைய நான் கடவுள் கடவுள் கூட இந்த இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வந்து நல்லா பேசுகிறீங்கன்னு பல பேர் சொல்லும்போது பல பேர் நம்முடைய நம்ம ஆளுங்கட்சியில் நம்ம இருக்கிற நம்ம கூட்டில் இருக்க இந்தியா கூட்டணி சார்ந்தவங்க கேரளா எம்பி சொன்னாங்க, மகாராஷ்டிரா எம்பிஸ், நம்ம திமுக நாடாளுமன்றம் எல்லாரும் பாராட்டும் போது ஒரே வார்த்தை எனக்கு அந்த அந்த நேரத்தில் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, காது கேளாதவனுக்கு வந்து காது கேட்காத கேட்க வச்சிருக்கிறார், குருடனை பார்க்க வச்சிருக்கிறார், பேச தெரியாதவன இந்த கடவுள் என்ன இந்த ஆசீர்வதித்து என்னை பேச வச்சிருக்கிறார். அதை நான் சொன்னேன். நான்
சார், மும்மொழி கொள்கை விவகாரத்துல சார் மும்மொழி கொள்கை விவகாரத்துல இள
இப்போ உத்தரப்பிரதேஷ் உடைய மாணவர்கள், பீகார் மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் யார் முன்னணியில் இருக்கிறாங்க, யார் பின்ன பின்னாடி யார் பின்னாடி இருக்கிறாங்க, யார் இங்கே பொழப்பு காட்டி இங்கே தேடி வர்றாங்க, நம்ம மாணவர்கள் எங்கே போகிறாங்க? நம்ம மாணவர்கள் இன்னைக்கு ஐரோப்பா அமெரிக்கான்னு சொல்லிட்டு ஒயிட் கலர் ஜாப்ஸ் போயிட்டு இருக்காருங்க. அவங்க பாவம், அவங்க குறையா சொல்லலை, எல்லாரையும் நம்ம மதிக்கிறோம். ஆனால் அவங்க வரதே எதுக்காண்டி அங்கே வாய்ப்புகள் இல்லை, யூபியில் பீகாரில் வாய்ப்புகள் இல்லை, அப்படி இங்கே வராங்க. சரி வெளிநாடுக்கு போக வேண்டியதான்னு சொல்லிட்டு அங்கேயுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமெரிக்கா நான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட யாரும் முந்நூறு பேர் இன்றைக்கி நாடு கடத்தி இன்றைக்கி இங்கே இந்தியா கொண்டு வந்திருக்காங்க. அமெரிக்காலேருந்து கைவிலங்கு போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வட இந்தியர்கள் தான். அங்கே கல்வி சரியில்லை, வாழ்வாதாரம், அந்த வாழ்வாதாரத்துக்காண்டி அன்னைக்கு பிழைப்புக்காண்டி இன்னைக்கு அமெரிக்காவுக்கு அவங்க போனாங்க, சரி இன்னைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம மாணவர்கள் அதே மாதிரி அமெரிக்காவுக்கு போயிருக்காங்கன்னா படித்து இன்னைக்கு ஐடியில் இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு பல ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸில் இன்னைக்கு சிஇஓ முதன்மை அதிகாரிகளாக இருக்கிறாங்க. இன்னைக்கு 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 பல்வேறு துறைகள் ஐடி இண்டஸ்ட்ரி மாத்திரம் பல்வேறு துறைகள் இன்னைக்கு ஆதிக்கம் செலுத்துறாங்க நம்ம தமிழக இளைஞர்கள். யார் முன்னாடி யார் பின்னாடி, அண்ணன் முருகன் அதை யோசிச்சு பார்க்கணும்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. இதே கூட்டணியில தான் இருப்பீங்களா, இருந்தாலும் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு எது கேட்பாரு.
நாங்கள் எந்த காரணத்துக்காண்டி இந்த கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட நாங்கள் இந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்தோங்கிறது எட்டு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆகுது, எட்டாவது வருஷம் அது. மக்களை பிளவுபடுக்க பிளவுபடுத்துகிற சக்திகள், ஜாதி மத அரசியல் பண்ற இந்த இயக்கங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. குறிப்பா மதவாத அரசியல். இந்த மதவாத அரசியல் பொறுத்த வரைக்கும் என்னைக்கு கிட்டத்தட்ட இந்த எழுபது எண்பது வருஷங்கள்ல ஒரு இல்லாத ஒரு அச்சுறுத்தல் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு பல்வேறு நீங்க கல்வியில பல பல இதுல வந்து அன்னைக்கு ஒரு மதவாத ஒரு சிந்தனை உருவாக்குறாங்க. இன்னைக்கு மதுரையிலே நீங்க பார்த்துப்பீங்க. அந்த இதை நான் அந்த அந்த சர்ச்சைக்குள்ள நான் போக விரும்பல. நான் மதுரையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மதவாத ஒரு ஒரு சர்ச்சையை ஒரு ஒரு மத பிரச்சனை உருவாக்க பார்த்தாங்க இன்னைக்கு. இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து திராவிட இயக்கங்கள், நீங்க அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், மதிமுக எல்லாமே திராவிட இயக்கங்கள். இன்னைக்கு பாஜக எதிர்க்கிற அந்த வல்லமை அதுல வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இருக்கு. அந்த அதனால வந்து கூடுதல் அந்த எந்த விதத்திலையும் ஒரு சின்ன ஒரு கடுகளவு கூட பாஜக போன்ற மதவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் கா வேரூன்றி கூடாத ஒரே காரணத்துக்காண்டி நாங்கள் திமுகவோட நாங்கள் கூட்டணியில் போனோம். அதுக்காண்டி நாங்கள் கூட்டணியில் தொடர்றோம்.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும்.
சார் வைகோ சார் வைகோ வைகோ அவர்கள் வந்து எதையுமே வந்து வெளிப்படையா பேசக்கூடியவர்.
தவறை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் இன்னைக்கு நான் பேசினா கூட வச்சுக்கோங்களேன், நாங்கள் கூட்டணிக்காண்டி நாங்கள் பேசலை. நான் என் மனசுல இருக்கிறத அப்படியே சொல்கிறேன். நான் அப்படியே நான் சொன்னேன். நான் கூட்டணிக்காண்டி இன்னைக்கு நான் பேசலைன்னு சொல்றேன்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.